அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புதிய தலைப்பு சிலப்பதிகாரம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இனிவரும் காலங்கள் முழுவதும் சிலப்பதிகாரம் என்ற நூலின் அடிப்படையில் எண்ணற்ற செய்திகளை பேச இருக்கின்றோம். ஸோ தவறாமல் நம்ம வீடியோ பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரம் எவ்வாறு பிரியும் பார்த்தீங்கன்னாக்கா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்று பிரியும். ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் பெயர் இளங்கோவடிகள். மூன்றாவது, சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் உள்ளடக்கியது. ஸோ பொதுவாக ஸோ நூல்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் தனித்தனியாக படிக்கிறதை விட இப்போ ஒரு நூல்கள் எடுத்துக்கலாம். இப்போ சிலப்பதிகாரம் எடுத்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரத்தில் என்னென்ன வருகின்றது அனைத்தும் படிச்சுனாக்கா ஸோ நம்ம மெமரி அதாவது மெமரி பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக நமக்கு புரியும் கூட. ஸோ பெரும்பாலும் ஒரு டாபிக் அடிப்படையில் படிச்சிங்கனாக்கா ஈஸியாக நம்ம மெமரி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அது போல் அடுத்து பாருங்கள், நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது மூன்று காண்டங்களை உள்ளடக்கியது என்னது சிலப்பதிகாரம் சொன்னோம். ஸோ அந்த மூன்று காண்டங்கள் என்ன பார்த்தீங்கன்னாக்கா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஸோ புகார் காண்டம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது, அதாவது பத்து காதைகளையும் இது வந்து சோழருடைய வரலாற்றை குறிப்பிடுகின்றது. அவருடைய ஆட்சி செய்த விதம், போர் திறமை, அவருடைய கோட்டை விவரங்கள் பற்றி தெரிவிக்கின்றன. அடுத்து பாருங்கள், மதுரை காண்டம் பதிமூணு காதைகளை உள்ளடக்கியது. இது வந்து பாண்டியன் மன்னனுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்து பாருங்கள், வஞ்சி காண்டம். வஞ்சி காண்டம்னா ஏழு காதைகள் உள்ளடக்கியது. இது சேர மன்னனுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து உரைக்கின்றது. சரிங்களா? அடுத்து காண்டம் என்பதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னாக்கா நூலினுடைய பெரும் பிரிவு அப்படின்னு பொருள் இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்போ காண்டம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னாக்கா நூலினுடைய பெரும் பிரிவு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காதை என்பது யாது? காண்டத்தினுடைய உட்பிரிவு. ஸோ அடுத்ததாக பத்தாவது பாருங்க, சிலப சிலப்பதிகாரத்தினுடைய வேறு பெயர்கள் யாவைன்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன். நாடக காப்பிய நூல், அது நாடக காப்பிய நன்னூல், உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதற் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம். மூவேந்தரனே சேர சோழ பாண்டியர் எடுத்துரைக்கிறது இல்லையா? அப்போ மூவேந்தர் காப்பியம், தேசிய காப்பியம், புரட்சி காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், வரலாற்று காப்பியம். ஸோ இவை யாவையும் பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரத்தினுடைய வேறு பெயர்கள் என்று வழங்கப்படுகின்றது. சரிங்களா? ஸோ அடுத்தது போகலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரத்தினுடைய மொத்த வரிகள் ஐயாயிரத்தி ஒன்று. இளங்கோவடிய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இங்கே அடுத்தது பாருங்கள், இளங்கோவடிகள், அதாவது சிலப்பதிகாரத்தினர் இயற்றியவை இளங்கோவடிகள் தெரியும். ஸோ அவருடைய காலம் பார்த்தாச்சு, எனது இரண்டாம் நூற்றாண்டு, அதாவது கிபி இரண்டாம் நூற்றாண்டு. கிபினா கிறிஸ்து பிறப்பதற்கு பின் இரண்டாம் நூற்றாண்டு. அதுக்கடுத்து இளங்கோவடிகள் மரபு வந்து சேர மரபினர். அடுத்தது பாருங்கள், இளங்கோவடிகளின் பெற்றோர் பார்த்தீங்கன்னாக்கா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் நற்சேனை, அதாவது சாரி நற்சோனைன்றது அவருடைய தாயாருடைய பெயர். ஸோ அடுத்தது கண்ணகி என்பதன் பொருள் கண்களால் நகுபவள், அதாவது கண்களால் நோக்குபவள் அப்படின்னு பொருள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, முதல் காதை மங்கள வாழ்த்து, இறுதி காதை பார்த்தீங்கன்னாக்கா வரந்தரு காதை. ஸோ சிலப்பதிகாரத்தினுடைய சமயம் பார்த்தீங்கன்னாக்கா சமணம். சிலப்பதிகாரத்தினுடைய பாவகை ஆசிரியர் பா அது வந்து அகவலோசையை குறிக்கின்றது. சிலப்பதிகாரத்தினுடைய உரையாசிரியர்கள் பார்க்கலாம். ஸோ ஒன்று அரும்பத உரையாசிரியர், இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அடியார்க்கு நல்லார். ஸோ மூன்றாவது ஆசிரியர் பார்த்தீங்கன்னாக்கா நாமு வெங்கடசாமி நாடார் என சொல்லக்கூடிய மூவரும் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதினார்கள். போன்ற செய்திகள் மேலும் கூடுதலாக நாளை ஒரு புதிய சந்திக்கலாம். அதுவரை உங்கள் விடைபெறுவது இது Surya Collections. ஸோ நன்றி மாணவர்களே.